வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய PGTRB அப்படின்னு சொல்லக்கூடிய ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் அக்டோபர் பன்னெண்டில் தேர்வு நடைபெற்றது. ஸோ ரிசல்ட்டுக்காக மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் ரிசல்ட் எப்போ வெளியாகும் அப்படின்ற ஒரு முக்கியமான செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு அலசி ஆராய போகிறோம். ஸோ மக்களே, ரிசல்ட் தேதி விரைவில் நமக்கு கிடைத்துவிடும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய பணியிடங்கள் உயர்வும் கண்டிப்பாக இருக்கும். இவைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் முக்கியமான தகவலை நம்ம பார்க்கலாம். ஸோ பிஜிடிஆர்பியுடைய முடிவு தாமதம் ஏன் ஏன் இந்த தாமதம், எங்கே இதில் ப்ரெஷர்ஸ் இருக்குது, ஸோ இது எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe and பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் கண்டிப்பாக காலி பணியிடங்கள் முதல்ல நான் சொல்லிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படின்ற காலி பணியிடங்கள் ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் வர உயர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதனால் பிஜிடிஆர்பியுடைய வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நூறு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்த போகிறாங்க. அதற்குண்டான அப்டேட்டையும் நமக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வழியாக விரைவில் பப்ளிஷ் ஆகும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம் மக்களே. ஸோ அது மட்டுமே கிடையாது, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கும் அழைக்க போறீங்க எந்த கட் ஆஃப் இருந்தால். ஸோ நம்ம சேனலில் பிரத்யேகமாக அதற்கான நிறைய வீடியோஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஓரிரு நாட்கள்லேயே சான்றிதழ் சரிபார்ப்பு எல்லாமே உங்களுக்கு வெளியாகிவிடும். ஸோ அந்த சான்றிதழ் சரிபார்ப்பில் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனங்கள் எல்லாமே உடனடியாக ப பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஏன்னா இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் ரொம்ப வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதை தான் நான் உங்களுக்கு கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ கல்வி கல்வி அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வருடன் ஆலோசனைகள் எல்லாமே பெற்றிருக்காரு. ஸோ முதுகலை பட்டதாரிகளுடைய ஆசிரியர்களுடைய நியமனத்தை விரைவில் கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனைகள் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. ஸோ பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் அப்படின்றது எல்லா கம்யூனிட்டியுமே ரீச் ஆகிட்டிங்கன்னா ஓகே. ஸோ பிசி எம்பிசி இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம், அதாவது எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தாலே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செலக்டட் கேண்டிடேட். அதே மாதிரி எஸ்சி மற்றும் எஸ்சிஏ இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சதவீதம். ஓகேங்களா? ஸோ அறுபத்தெட்டு மதிப்பெண்கள். ஸோ எஸ்டி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது சதவீதம், அறுபது mark. So P W D ex serviceman transgender டுடோவா இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது மார்க்லேருந்து எழுபத்தஞ்சு மார்க்குள்ளார இருந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக போஸ்டிங் கன்ஃபார்மாக கிடைக்கும். அவங்களுக்கு எல்லாமே கன்ஃபார்ம்டு போஸ்டிங். ஓகேங்களா? ஸோ மற்ற ரெண்டு கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கவுன்சிலிங்கு, ஸோ அதை உங்கள் கூட காம்படிட்டர் எவ்வளோ இருக்காங்க அது எல்லாமே பேஸ் பண்ணி தாங்க உங்களுக்கு போஸ்டிங்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள் அதி விரைவில் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஸோ முடிவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஆகிய செவ்வாய்க்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை இந்த மூன்று நாட்கள், இன்று, நாளை, நாளை மறுநாள், ஸோ இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு இந்த மூன்று தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக நமக்கு வெளியிட போகிறாங்க. இது எல்லாமே நம்ம பொறுத்து இருந்து நம்ம அடுத்தடுத்த அப்டேட்களை நம்ம பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரியில் என்ன கட் ஆஃப் இருந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பிரத்யேக வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் உங்களுக்கு பிரத்யேகமாக போட்டிருக்கோம். நீ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. முந்தைய வீடியோக்களில் என்ன கட் ஆஃபில் இருந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற தகவல் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஸோ கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை வெளியிட போகிறாங்க. ஏன்னா தமிழ் தகுதி தேர்வில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சதன் காரணமாக இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் குறைஞ்சி தாங்க இருக்கும், பெரிய லெவலில் போக வாய்ப்பே இல்லை. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய PGTRB அப்படின்னு சொல்லக்கூடிய ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் அக்டோபர் பன்னெண்டில் தேர்வு நடைபெற்றது. ஸோ ரிசல்ட்டுக்காக மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்க நேரத்தில் ரிசல்ட் எப்போ வெளியாகும் அப்படின்ற ஒரு முக்கியமான செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு அலசி ஆராய போகிறோம். ஸோ மக்களே, ரிசல்ட் தேதி விரைவில் நமக்கு கிடைத்துவிடும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய பணியிடங்கள் உயர்வும் கண்டிப்பாக இருக்கும். இவைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் முக்கியமான தகவலாக நம்ம பார்க்கலாம். ஸோ PGTRB முடிவு தாமதம் ஏன் ஏன் இந்த தாமதம், எங்கே இதில் ப்ரெஷர்ஸ் இருக்குது, ஸோ இது எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Subscribe and பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் கண்டிப்பாக காலி பணியிடங்கள் முதல்ல நான் சொல்லிடுறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படின்ற காலி பணியிடங்கள் ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் வர உயர்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அதனால் PGTRB வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நூறு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உயர்த்த போகிறாங்க. அதற்குண்டான அப்டேட்டையும் நமக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வழியாக விரைவில் பப்ளிஷ் ஆகும். நீங்கள் கவலைப்பட வேண்டாம் மக்களே. ஸோ அது மட்டுமே கிடையாது, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கும் அழைக்க போறீங்க எந்த கட் ஆஃப் இருந்தால். ஸோ நம்ம சேனலில் பிரத்யேகமாக அதற்கான நிறைய வீடியோஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். PGTRB ரிசல்ட் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஓரிரு நாட்கள்லேயே சான்றிதழ் சரிபார்ப்பு எல்லாமே உங்களுக்கு வெளியாகிவிடும். ஸோ அந்த சான்றிதழ் சரிபார்ப்பில் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனங்கள் எல்லாமே உடனடியாக ப பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஏன்னா இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் ரொம்ப வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அதை தான் நான் உங்களுக்கு கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்.
ஸோ கல்வி கல்வி அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வருடன் ஆலோசனைகள் எல்லாமே பெற்றிருக்காரு. ஸோ முதுகலை பட்டதாரிகளுடைய ஆசிரியர்களுடைய நியமனத்தை விரைவில் கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனைகள் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. ஸோ பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் எலிஜிபிலிட்டி மார்க் அப்படின்றது எல்லா கம்யூனிட்டியுமே ரீச் ஆகிட்டிங்கன்னா ஓகே. ஸோ பிசி எம்பிசி இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம், அதாவது எழுபத்தஞ்சு மார்க் எடுத்தாலே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செலக்டட் கேண்டிடேட். அதே மாதிரி எஸ்சி மற்றும் எஸ்சிஏ இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு சதவீதம். ஓகேங்களா? ஸோ அறுபத்தெட்டு மதிப்பெண்கள். ஸோ எஸ்டி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது சதவீதம், அறுபது mark. So P W D ex serviceman transgender டுடோவா இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது மார்க்லேருந்து எழுபத்தஞ்சு மார்க்குள்ளார இருந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிச்சயமாக போஸ்டிங் கன்ஃபார்மாக கிடைக்கும். அவங்களுக்கு எல்லாமே கன்ஃபார்ம்டு போஸ்டிங். ஓகேங்களா? ஸோ மற்ற ரெண்டு கம்யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கவுன்சிலிங்கு, ஸோ அதை உங்கள் கூட காம்படிட்டர் எவ்வளோ இருக்காங்க அது எல்லாமே பேஸ் பண்ணி தாங்க உங்களுக்கு போஸ்டிங்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய முடிவுகள் அதி விரைவில் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஸோ முடிவுகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ஆகிய செவ்வாய்க்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமை என்ற மூன்று நாட்கள், இன்று, நாளை, நாளை மறுநாள், ஸோ இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு இந்த மூன்று தினங்களில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக நமக்கு வெளியிட போகிறாங்க. இது எல்லாமே நம்ம பொறுத்து இருந்து நம்ம அடுத்தடுத்த அப்டேட்களை நம்ம பார்க்கலாம். ஸோ முதுகலை பட்டதாரியில் என்ன கட் ஆஃப் இருந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பிரத்யேக வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் உங்களுக்கு பிரத்யேகமாக போட்டிருக்கோம். நீ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. முந்தைய வீடியோக்களில் என்ன கட் ஆஃபில் இருந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற தகவல் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஸோ கல்வித்துறை அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் முதுகலை பட்டதாரியுடைய முடிவுகளை வெளியிட போகிறாங்க. ஏன்னா தமிழ் தகுதி தேர்வில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சதன் காரணமாக இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் குறைஞ்சு தாங்க இருக்கும், பெரிய லெவலில் போக வாய்ப்பே இல்லை. TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.